அரியலூர் மாவட்டத்தில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பிற்காகவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. சமூக நலத்துறை, குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், பள்ளி கல்வித்துறை உள்ளிட்ட துறைகளை ஒருங்கிணைத்து பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, பெண் குழந்தைகள் மீதான வன்முறை, பாலியல் வன்கொடுமை, பள்ளிக்கு செல்லா குழந்தைகளை கண்டறிந்து மீண்டும் பள்ளியில் சேர்ப்பது, பெண் குழந்தைகளுக்கான மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களையும் கொண்டு செல்வது, ஆதரவற்ற குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு ஆதரவளிப்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து அவ்வப்போது மாவட்ட, கிராம, ஒன்றிய அளவில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மாவட்ட சமூக நல அலுவலர் அனுராபு நடராஜமணி கூறும்போது,
அனைவருக்கும் தேசிய பெண் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். பெண் குழந்தைகளின் பிறப்பை போற்றும் வகையிலும் பெண் குழந்தைகளின் முக்கியத்துவத்தை ஊக்குவிப்பதற்காகவும் நாம் பெண் குழந்தைகள் தினத்தை கொண்டாடிட்டு வரோம். இந்நாளினுடைய முக்கிய நோக்கம் பெண் குழந்தைகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்தல், பெண் குழந்தைகளுடைய கல்வியை உறுதி செய்தல் தான். அரியலூர் மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் எடுக்கப்பட்டு வருகிறது. அதில் பார்த்தீங்கன்னா தொட்டில் குழந்தை திட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் பெண்களை கற்பிப்போம் திட்டம், புதுமை பெண் திட்டம்லாம் நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கோம். முக்கியமாக பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் பெண் குழந்தை கற்பிப்போம் திட்டத்தின் மூலமாக இடைநிற்றல் மாணவர்களை கண்டறிந்து அவர்களை மீண்டும் பள்ளிகளில் சேர்க்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். பெண் குழந்தைகளுடைய கல்வி, அவங்களுடைய முக்கியத்துவம், அவங்களுடைய பாதுகாப்பு குறித்தும் எங்களுடைய சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் மூலமாக நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துட்ருக்கோம்.
அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தினை முன்னிட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம் உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி வாசிக்க அனைத்து துறை அலுவலர்களும் ஏற்றுக்கொண்டனர். அதில் அரியலூர் மாவட்டத்தில் பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் அதிகரிக்கவும், ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்திற்கு நிகராக உயர்ந்திடவும், பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் செயல்படுவதை நான் அறிவேன். பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம் திட்டத்தின் செயல்பாட்டிற்கும் நடவடிக்கைகளுக்கும் நான் உறுதுணை புரிவேன் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் கையெழுத்து பிரச்சார பதாகையில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி முதல் கையெழுத்திட்டு துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அனைத்து துறை அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம் என்ற விழிப்புணர்வு பதாகையில் கையெழுத்திட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழன் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்டுள்ள அரண்மனை வளாகத்தில் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கப்பெற்ற தொன்மையான பொருட்களை காட்சிப்படுத்தும் வகையில் 22 கோடி மதிப்பில் அருங்காட்சியகம் அமைக்கும் பணியினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் அண்மையில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து அருங்காட்சியகம் அமையவுள்ள வளாகத்தில் மரக்கன்றுகளையும் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் நட்டு வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சிகளை உள்ளடக்கிய அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளில் ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமை பொது இடம் மற்றும் நீர்நிலைகளில் நெகிழி கழிவுகள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன.
அவ்வாறு சேகரிக்கப்பட்ட நெகிழி கழிவுகள் மறுசுழற்சி அல்லது சிமெண்ட் தொழிற்சாலைகளுக்கு எரிபொருளாக பயன்படுத்த அனுப்புவதன் மூலம் நீர், நிலம், காற்று மற்றும் கடல் பகுதிகள் நெகிழி கழிவுகளால் மாசுபடுவதை கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் கடந்த 24ஆம் தேதி மாபெரும் நெகிழி கழிவுகள் சேகரித்து அப்புறப்படுத்தும் நிகழ்வு அரியலூர் நகராட்சி மூலம் சித்தேரியில் நடைபெற்றது. இந்த தூய்மை பணியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுடன் பொது இடங்கள் மற்றும் நீர்நிலைகளில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள் உள்ளிட்ட இதர கழிவுகளை நகராட்சி பணியாளர்கள் அப்புறப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியை பொதுமக்களும் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அண்மையில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தொடங்கி வைத்தார். பேரணியில் சாலை விதிகளை கடைபிடிப்போம், தலைக்கவசம் அணிவோம், விபத்தில்லா சாலை பயணத்தை மேற்கொள்வோம், மது அருந்தி வாகனத்தை ஓட்டாதீர் என்பது உள்ளிட்ட சாலை பாதுகாப்பு குறித்து பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மாணவ மாணவிகள் பேரணியாக சென்றனர். அண்ணா சிலையில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று ஒற்றுமை திடலில் நிறைவடைந்தது. பேரணியில் நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பேரணியில் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களையும் பொதுமக்களுக்கு வழங்கினர். இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதை ஊக்குவிக்கும் வகையில் தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.